குழந்தை பேருக்கான பொன்னூஞ்சலுக்கான பதிகம். இதை வந்து நீங்கள் வந்து ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, கர்மா அதிகமாக இருக்குதுன்னு கடவுள்கிட்ட போய் ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த விஷயம்னு இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் கடவுள்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். எடுத்த உடனே நடக்குமா, இது சரி வருமா, சந்தேகம் மட்டும் தயவு செஞ்சு எதுலேயும் வந்து வைக்காதீங்க. நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் தைரியமாக இந்த பொன்னூஞ்சல் பதிகத்தை தினமும் பாராயணம் செய்யுங்க. அதை வந்து அதோடய ஃபுல் பாட்டு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். இப்போ நான் நாலு லைன் வந்து இதில் வந்து போட்டிருக்கேன். சீரார் பவழம் கால் முத்தும் கயிறுமாக ஏர் ஆரும் பொன் பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியா.